இப்போ இந்த வீடியோவில் வந்து have அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். Have அப்படிங்கிறது வந்து நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். அதனால நிறைய கன்ஃபியூஷன் நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அதனால இந்த வீடியோல வந்து have அப்படிங்கிறத எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ பாருங்க, have அப்படிங்கிறத வந்து ட்ரிங்க் அப்படிங்கிற ஒரு மீனிங்ல யூஸ் பண்ணலாம். அதாவது குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு மீனிங்ல யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம லிக்விடான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம have அப்படிங்கிறத பயன்படுத்தணும். இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, have some tea அப்படின்னா இந்த இடத்துல வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த have அப்படிங்கிறதுக்கு ட்ரிங்க் அப்படின்னு அர்த்தம். அதாவது ட்ரிங்க் சம் டீ அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து have some tea அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ அதுக்கு மீனிங் என்ன பாருங்க, கொஞ்சம் டீ குடி, கொஞ்சம் டீ குடி அப்படின்னு நம்ம சொல்ல விரும்புறோம் அப்படின்னா have some tea அப்படின்னு சொல்லுங்க. இதே வந்து கொஞ்சம் காஃபி குடி, கொஞ்சம் காஃபி குடி நான் ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா have some coffee. Have some coffee. காஃபினா உங்களுக்கு தெரியும், சம் அப்படின்னா கொஞ்சம்னு அர்த்தம், have அப்படின்னா ட்ரிங்க் அப்படின்னு அர்த்தம். ஸோ have some coffee அப்படின்னா கொஞ்சம் காஃபி குடி அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே இன்னொன்று பாருங்க, have some milk அப்படின்னா கொஞ்சம் பால் குடி, கொஞ்சம் பால் குடி அப்படின்னு அர்த்தம். ஸோ have some milk அப்படின்னு. ஸோ இப்போ வீட்டுக்கு யாராவது வராங்க, அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் வாட்டர் குடிங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அப்போ வந்து have some water அப்படின்னு நீங்க சொல்லணும். Have some water அப்படின்னா கொஞ்சம் தண்ணி குடி அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நீங்க என்ன டீயோ காஃபியோ இல்லை பாலோ அல்லது வாட்டரோ எது வேணா இருக்கலாம், எதை நீங்க கொடுக்க விரும்புறீங்களோ அதுக்கு முன்னாடி வந்து have some அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இதை பயன்படுத்த முடியும். Have some tea அப்படின்னா கொஞ்சம் டீ குடி, have some coffee அப்படின்னா கொஞ்சம் காஃபி குடி, have some milk அப்படின்னா கொஞ்சம் பால் குடி, have some water அப்படின்னா கொஞ்சம் தண்ணி குடி அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிங்க் அப்படிங்கிற மீனிங்ல வந்து have வந்து பயன்படுத்தணும். இப்போ அடுத்து வந்து சாப்பிடு அப்படிங்கிற மீனிங்ல வந்து have வந்து பயன்படுத்தலாம். அதாவது ஈட் அப்படிங்கிற மீனிங்ல வந்து have வந்து பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முன்னாடி வந்து have some tea, have some coffee அப்படின்னு சொன்னோம். அந்த have சம்க்கு அப்புறம் வந்து டீயோ காஃபியோ இல்லை பாலோ அல்லது வாட்டரோ இதை வந்து ஆட் பண்ணிட்டோம். இங்க அதே மாதிரி வந்து நம்ம தமிழ்ல வந்து சொல்லும்போது திட உணவு அப்படின்னு, அது வந்து திரவ உணவு, லிக்விடு, இது வந்து திட உணவு. ஸோ திட உணவு நீங்க ஆட் பண்ணீங்க have சம்க்கு அப்புறம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது சாப்பிடுங்கிற மீனிங் தான் வந்துடும், ஈட் அப்படிங்கிற மீனிங் வரும். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிங்க், குடி அப்படிங்கிற மீனிங் வந்துச்சு, இதுல இப்போ ஈட் அப்படிங்கிற மீனிங் வரும். இப்போ பாருங்க எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இந்த ஃபிஃப்த் எக்ஸாம்பிள் பாருங்க, have some chapatis. சப்பாத்தினா தெரியும், திட உணவு, சப்பாத்திஸ். அதுக்கு முன்னாடி have some add பண்ணியிருக்கோம். ஸோ have some chapatis அப்படின்னா கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் சப்பாத்தி குடின்னு அர்த்தம் வராது, ஏன்னா இந்த இடத்துல வந்து திட உணவு இது. அதனால have some சப்பாத்தினா கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வந்து have சம்க்கு அப்புறம் இட்லி ஆட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் இட்லி சாப்பிடு, have some idlis. இப்போ அதே மாதிரி வந்து அதுக்கடுத்து have some biryani அப்படின்னு நீங்க சொல்ல விரும்புறீங்கன்னா கொஞ்சம் பிரியாணி சாப்பிடு. இப்ப தோசை சொல்ல விரும்புறீங்கன்னா என்ன சொல்லலாம்? Have some dosas. அப்ப கொஞ்சம் தோசை சாப்பிடு. Have some பக்கடா, கொஞ்சம் பக்கடா சாப்பிடு. Have some cashew nuts, கொஞ்சம் முந்திரி சாப்பிடு. Have some puri அப்படின்னா கொஞ்சம் பூரி சாப்பிடு. ஸோ அந்த have சம்க்கு அப்புறம் நீங்கள் திட உணவை ஆட் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல சாப்பிடுங்கிற மீனிங் வந்துடும். திரவ உணவை ஆட் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல குடி அப்படிங்கிற மீனிங் வரும். இதுதான் இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. Have your lunch with us அப்படின்னா have அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். யுவர் லஞ்ச்னா உன்னோட லஞ்ச், மதிய உணவு. வித் அஸ் அப்படின்னா எங்களோட. ஸோ எங்களோட மதிய உணவு சாப்பிடு. இன்னைக்கு வந்து மத்தியானம் வந்து லஞ்ச் வந்து நீ எங்களோட தான் சாப்பிடணும். ஸோ இன்னைக்கு எங்களோட சாப்பிடு. Have your lunch with us அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தெளிவாக புரிஞ்சுக்கணும். Have some milk, அதாவது have some அப்புறம் வந்து அந்த திரவ உணவு, லிக்விட் மில்க்குங்கிறது திரவ உணவு இல்லையா? ஸோ அதை வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல ட்ரிங்க்ங்கிற மீனிங் வரும். Have some milk அப்படின்னா கொஞ்சம் பால் குடின்னு அர்த்தம். இதுவே have some chapati அப்படின்னு திட உணவை ஆட் பண்ணோம்னா அந்த இடத்துல சாப்பிடுன்னு மீனிங் வரும். சப்பாத்தி, கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடு. ஸோ have some milk அப்படின்னா கொஞ்சம் மில்க் வந்து கொஞ்சம் பால் குடி அப்படின்னு அர்த்தம். Have some chapati அப்படின்னா கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடுன்னு அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து நம்ம ட்ரிங்க் அப்படிங்கிற மீனிங்ல பயன்படுத்தணும். ரெண்டாவது வந்து இப்ப have வந்து எப்படி பயன்படுத்திருக்கோம், சாப்பிடு, ஈட் அப்படிங்கிற மீனிங்ல வந்து பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். இப்ப பாருங்க, have வந்து இன்னொரு ஒரு முறையில எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அமையட்டும் அப்படிங்கிற ஒரு மீனிங்ல வந்து எப்படி நம்ம have use பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப இந்த ஒன்பதாவது எக்ஸாம்பிள் பாருங்க. Have a nice day, have a nice day அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்றாங்க. Have a nice data, have a nice day அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளா அமையட்டும், இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா அமையட்டும். மார்னிங் பார்த்தோன்னே உங்களுக்கு சொல்றாங்க have a nice day அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளா அமையட்டும், இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா அமையட்டும். நம்ம ஆஃபீஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணும்போது மார்னிங் போனோடனே குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அவ- அவங்களும் அதுக்கு குட் மார்னிங் சொல்லுவாங்க. குட் மார்னிங் சொன்னதுக்கப்புறம் have nice day அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையட்டும், இந்த டே வந்து உனக்கு சிறப்பாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வந்து நீங்க வெள்ளிக்கிழமை வந்து நீங்க ஈவினிங் வந்து பாக்குறீங்க, சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஒரு வேளை ஆஃபீஸ் லீவு அப்படின்னா, இல்லை சண்டே லீவு, சாட்டர்டே உங்க ஃப்ரெண்டை பாக்குறீங்க அப்படின்னா, அப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது இந்த வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து உங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணும்போது ரெண்டு நாள் லீவுக்கு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, have a nice weekend அப்படிம்பாங்க. Have a nice weekend, have a nice weekend அப்படிம்பாங்க. Have a nice வீக்கெண்ட்னா என்ன அப்படின்னா, வீக்கெண்ட் அப்படின்னா வீக்கோட வீக் எண்ட், எண்ட்னா இறுதி அப்படின்னு அர்த்தம். வீக்னா வாரம். ஸோ வார இறுதி நாட்கள், அதை தான் வந்து நம்ம வீக் எண்ட் அப்படின்னு சொல்லுவோம். வாரத்தோட இறுதி நாட்கள் என்னது? சனி ஞாயிறு. ஸோ அப்போ have a nice weekend அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வார இறுதி நாட்கள் வந்து உனக்கு இனிமையாக அமையட்டும், இந்த வார இறுதி நாட்கள் வந்து உனக்கு என்ஜாயபிளாக இருக்கட்டும், இந்த வார இறுதி நாட்கள் வந்து உனக்கு நல்ல நல்லபடியாக அமையட்டும், அதாவது நல்லா என்ஜாய் பண்ணு, வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணு, வீக்கெண்ட் வந்து நல்லா அமைதியாக ஜாலியாக உனக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணு, லீவ் அது அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம வந்து have a nice weekend அப்படின்னு சொல்லுவோம். Have a nice வீக்கெண்ட்னா இந்த வார இறுதி நாட்கள் வந்து உனக்கு நல்லபடியாக அமையட்டும், இனிமையாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டூர் பிளான் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் கிளம்புறீங்க, டூர் வந்து கிளம்புறீங்க, டூர் ப்ரோக்ராம் வந்து கிளம்புறீங்க. அப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களை வழி அனுப்புறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் தான், நீங்கள் ஸ்டேஷனில் தான் ரயில்வே ஸ்டேஷனில் தான் போகிறீங்க. ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி ரயிலை பிடிச்சி நீங்கள் ட்ரெயினை பிடிச்சி வந்து டூருக்கு கிளம்புறீங்க. ரொம்ப லாங் ஜேர்னி, ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு தான் டூர் முடிச்சுட்டு வருவீங்க. அப்போ உங்ககிட்ட அந்த ட்ரெயின் கிளம்பும்போது அப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறான், have a nice journey அப்படிங்கிறான். Have a nice journey அப்படின்னா, ஜேர்னி அப்படின்னா பயணம் அப்படின்னு அர்த்தம். பயணம் தமிழ்ல வந்து travelling. Okay, have a nice journey அப்படின்னா உங்களோட பயணம் வந்து நல்லபடியாக அமையட்டும், சிறப்பாக அமையட்டும், எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக நீ போயிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அதோட meaning. Have a nice journey அப்படின்னா இங்கே have a nice journey அப்படின்னா உங்களுடைய பயணம் நல்லபடியாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். So have a nice day அப்படின்னா இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். Have a nice journey அப்படின்னா இந்த பயணம் நல்லபடியாக அமையட்டும், உங்களோட பயணம் நல்லபடியாக அமையட்டும். Have a nice weekend அப்படின்னா இந்த வார இறுதி நாட்கள் வந்து உங்களுக்கு இனிமையாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி have some milk அப்படின்னா கொஞ்சம் பால் குடின்னு அர்த்தம். Have some chapati அப்படின்னா கொஞ்சம் சப்பாத்தி சாப்பிடுன்னு அர்த்தம். Have a nice day அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ட்ரிங்க் குடி அப்படிங்கிற ஒரு மீனிங்ல வந்து ஹேவ் பயன் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ஈட் சாப்பிடு அப்படிங்கிற ஒரு மீனிங்ல வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் அமையட்டும் அப்படிங்கிற ஒரு மீனிங்ல வந்து நம்ம ஹேவ் வந்து பயன்படுத்தலாம். இந்த மூணு வந்து ரொம்ப மேஜரான யூசேஜ். இதை கண்டிப்பா நீங்க ஹேவ் பயன்படுத்தி யூஸ் பண்ண கத்துக்குங்க. இப்போ இது கேட்டது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இது யூசேஜ்ல வந்து உங்களை அறியாமலே வெரி ஃப்ளூயண்ட்டாக ரொம்ப குயிக்காக வர ஆரம்பிக்கும். ஒருவேளை ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து திரும்ப பாருங்க, உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டவுட் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி வந்து நம்மளோட வீடியோவில் வந்து நீங்கள் வந்து நிறைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நமக்கு டெய்லி யூசேஜில் வந்து என்ன இங்கிலீஷ் தேவையோ அந்த இதெல்லாம் உங்களுக்கு இதில் வந்து கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களை காம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரியே நம்ம டீச்சிங் இருக்கவே இருக்காது. நான் அதில் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட குழப்பமே அடையக்கூடாது. ரொம்ப ஈஸியாக சிரமம் இல்லாமல் கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அடிப்படை நோக்கம். ரெண்டாவது, இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கிலீஷ் தெரியாமல் தமிழில் வந்து தமிழ் தெரிஞ்சவங்க இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இது சேனலு.